சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. பெருவழி பாதைன்ற என்னென்னா, ஆரம்ப காலத்தில் வந்து ஐயப்ப பக்கத்தில் வந்து எருமேலியிலேருந்து சபரிமலை அடைய காடு வழியாக நடந்து சென்றிருக்காங்க. உண்மையான சபரிமலை யாத்திரை அனுபவத்திற்கு இந்த காடோட கிலோமீட்டர் சுமார் 50 கிலோமீட்டர் தூரம் ஆகும். இந்த பாதை பெருவழி பாதை, பெரிய பாதை, நீண்ட பாதை என்று சொல்கிறாங்க. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எரிமேலியில் இருக்கோங்க. எரிமேலியிலேருந்து சபரிமலைக்கு செல்ல ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ற இடம் தான் இங்கே. இங்கே வந்து பந்தள மன்னன் ராஜசேகரனால் பாண்டியனால் கட்டப்பட்ட தர்மசாஸ்தா கோயில் உள்ளது. வேட்டைக்கு செல்ல அம்பும் வில்லும் ஏந்தி நிற்கின்ற உருவில் தர்மசாஸ்தா இங்கே இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா வாபர் கோயில் வந்திருக்கோம். எருமேலியிலேருந்து பேட்டை சாஸ்தா கோயில் எதிரில் ஐயப்பன் முஸ்லீம் நண்பரான பாபரின் பள்ளிவாசல் இருக்குது. ஐயப்ப பக்தர்கள் பாபர் பள்ளிவாசலுக்கு சென்று வணங்கி அங்கு தரப்படும் விபூதி பிரசாதம் பெற்றுக்கொள்ளலாம். அவங்கவுங்க உடல் மீது வண்ண பொடிகளை வந்து பூசிக்கொண்டு இலை தலை கட்டிக்கொண்டு மரத்தினால சரக்கோளுடன் மேலதாளத்துடன் சுவாமி திந்தகதோம் தோம் ஐயப்ப திந்தகதோம் என ஆடி பாடி வாபர் சன்னதி வந்து வாபர் சன்னதிக்கு வர்றாங்க. பேட்டை சாஸ்தாவை கும்பிட்டு தர்ம சாஸ்தாவை வந்து வந்தடைந்து அங்கே வந்து தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் உடைச்சி கற்பூரம் ஏற்றி வழிபட்டு விட்டு பெரும்பலி பாதை யாத்திரையை பார்த்தீங்கன்னா, பெருவழி பாதையில் ஃபஸ்ட்டாக வரக்கூடிய இடம் தாங்க பேரூர் தோடு.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்
இந்த ஒரு சின்ன ஆறில் எரிமேலியிலேருந்து சுமார் 2 மைலுக்கு கிட்ட இருக்குங்க. பக்தர்கள் இந்த ஆற்றில் வந்து குளிச்சுட்டு இந்த வழி இளைப்பாரி சுவாமியை வழிபட்டு தங்கள் பயணத்தை வந்து இங்கேருந்து தொடங்குறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பேரூர் தோட்டில் பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பொறி போடுறாங்க மீன்களுக்கு இங்கே உள்ள ஆற்றில்.
TN 63 சாமிமார்களே.
வழியிலலாம் பார்த்தீங்கன்னா சாமிமார்கள் அனைவருக்கும் விரி ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது. சாமிமாரி ஓய்வு எடுக்கிறதுக்கும் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கடைகளும் இருக்குது.
சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இருமுடிக்காரவங்களை வந்துட்டு நம்ம பெருவழி போகிற பாதையில் ரைட் சைடில் ஒரு பாதை போதும், லெஃப்ட்டில் ஒரு பாதை போகும். நம்ம லெஃப்ட் சைடு பாதையில் தான் போகணும். அதுக்கு முன்னாடி இந்த டெம்பிளில் போய் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். உள்ளே போய் சாமியை கும்பிட்டு அப்படியே போவோம்.
இடத்துல நின்றோம்ல சாமி, பெரிய பாதை லைன் விடுறதுக்காக.
நான் முன்னாலே சொன்னேன், அதில் லெஃப்ட் இறங்கி போயிடும், நீங்களே யாரும் கேட்க முடியாது.
அது திடீர்னு
மரக்கூட்டத்தில் மரக்கூட்டத்தில்
பெரிய இதாகி போச்சு.
அதெல்லாம் அக்கா போனது சாமி அப்புறம்.
நானும் அதில் ஏறி குதிச்சிட்டேன் சாமி.
வந்து வந்தா போயிட்டான்.
நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி போனது நல்லது.
இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கு. இங்கே பாருங்க, அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க சாமி புறா.
சாமி வெண்பொங்கல் சாம்பார் சூடா இருக்கு சாமி, சாப்பிட்டு போங்க சாமி.
இந்த அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாமி சாமி
வாங்க அப்படியே.
எடுத்து போகிறோம் பெருக்கி சாமி தள்ள போகிறோம் பெருக்கி போச்சு ஒன்றும்.
மலையில வச்சிருவாங்க. அதெல்லாம் என்ன இது வச்சாலும் சாமி, நமக்கு நேரம் நல்லா இருக்கணும். அப்பதான் நல்லா நடக்கும் எதுவுமே.
நம்ம பம்பையில் கொண்டு விடுவோம். நம்ம இது இருக்குல்ல.
கேரளா போவா. அவங்க என்ன சுத்தம் பண்ண மாட்டாங்க.
ஒரு சுந்தரன் அவ்வளோ ஒரு சுந்தரன் நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
இந்த காரை அழைச்சிட்டாங்க.
ஆபீசர் கூட போன வராது சாமி.
மாடு மாடு மேய்க்கிறவங்க போன வருது.
இது கேரளா பொன்னம்பலம், அவர் பொன்னம்பலத்துக்கார வண்டி இருக்கிறாப்புல.
ஒரு ஏக்கர் உழுந்தீங்க, 4000 கொடுத்தாங்க. ஆமாம் சாமி. இப்போ எங்கள் அப்பு எங்களுக்கு உழுவுறதுக்கு எங்கள் அப்புட்ட அட்வான்ஸ் போட்டு வந்துருக்கீங்க. ஐ.
இது ஒரு 3 ஏக்கர்.
ஆனால் வாழைக்கன்றுலாம் எதுவும் விவசாயம் பண்ணால் வாங்கி கொடுத்துருங்க.
ஆ,
வாங்கி கொடுத்துருங்க.
என்ன அது?
வாழை கண்டுக்கலாம்.
நாற்று தான் போடணும் அதில்.
தேங்காய்.
சாமி சரணம், சாமியே சரணமையப்பா. அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்னா காளைகட்டி போக போகிறோமுங்க. காளைகட்டிங்க நம்ம இங்கேருந்து நடந்து 6 கிலோமீட்டர் போக போகிறோங்க.
ஆ ஆ
6 கிலோமீட்டரில் இருக்காங்க காளைகட்டி.
தரம்.
அங்கே போய் பார்க்க போகிறோம் சாமி. இந்த காளைகட்டி என்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா, மகிஷியை கொன்ற தன் மகன் மணிகண்டனை வாழ்த்துவராக வந்த சிவன் தனது வாகனமான காளையை
உடம்பு ஸ்லிம் ஆயிருக்கும்.
இப்போ வந்து நம்ம காளைகட்டி சன்னிதானம் வந்து அடைஞ்சாச்சு.
கட்டிய இடம், அதனால் காளைகட்டின்னு சொல்கிறாங்க.
சரக்கா பேசு சாமி, அப்பத்தே.
சாமியே சாமி சாமி
இங்கே வந்து சிவாலயம் ஒன்று இருக்குது.
இங்கே வாய்ஸ் என்ன
இந்த காளைகட்டியிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் நடந்தோம்னா அழுதா நதின்னு ஒரு நதி இருக்குது. இந்த நதி வந்து ஐயப்பன் வந்து மகிஷி உடலை இந்த நதிக்கரையில் தான் தூக்கி எறிஞ்சிருக்காரு என்று புராணங்கள் கூறுகின்றன. இயற்கை அழகும் நொடிய மரங்களும் அனைத்து நிற்கும் பசும் கொடிகளும் பள்ளத்தாக்கில் ஓடி வரும் அழுதா நதியும் பார்க்க பரவசமடைய செய்யுங்கம்மாங்க.
அவங்க வாங்கிக்கங்க. அதுதான்.
అదే జమ్మ వచ్చింటాం అంతే.
நேற்று முந்தா நாள் நான் மலைக்கு போகிற அன்னைக்கு அவர் வந்து வீட்டில் சாப்பிட்டாரு. உமாசாமி அப்பு அப்போ சொல்கிறாரு, என்ன என் மகன் என்ன பண்ணுறேன்?
இங்கே அழுதா நதின்னு எதுக்கு பேர் வந்திருக்குன்னா, மணிகண்டன் அம்பு மகிஷி மேல் பட்டதும் அவளுடைய தீய குணம் மாறி நல்ல எண்ணம் வந்திருக்குங்க. அதனால் தாங்க தன்னை மன்னிக்கும்படி வேண்டி மனம் விட்டு அழுதாள். அந்த கண்ணீர் தாங்க அழுதா நதியாக பெருகி ஓடுகிறதாம். எல்லா ஐயப்பமார்களும் இங்கே வந்து குளிச்சுட்டு எல்லாருமே ஒரு கல்லை எடுத்துகிட்டு அங்கேருந்து 2 மைல் தூரம் மேலே மலை மேலே ஏறி அங்கே போய் கல்லிடம் குன்று என்ற இடம் இருக்குது.
வாங்க சாமி, வாங்க சாமி. டவரே சுத்தமாக கிடைக்க மாட்டேது.
மகிஷியை, அதாவது மகிஷியை வதம் செய்த ஐயப்பன் அவளது உடலை இங்கு புதைத்துவிட்டு கடினமான கற்களை வைத்து சென்றாராம். அதனால் இங்கே வந்து எல்லா ஐயப்ப பக்தர்களும் கல்லை வந்து அழுதா நதியில் எடுத்து வந்த கற்களை எல்லாமே ஐயப்பன்மார்கள் வந்து இந்த இடத்துல இவ்விடத்துல போட்டு செல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கல்லை போடும் பக்தர்கள் தங்கள் பாவம் நிவர்த்தியாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள்.
புரியலையா மேடம்?
ஐயோ, கரெக்டாக முட்டை பொறுப்படுத்துறாரு.
சரி.
கல்லப்புறம் இங்கே ஒன்று போட்டால் அந்த கல் அங்கே
அந்த கல் அங்கே எப்படி கிடைக்கும்? நான் வீட்டுக்கு கொண்டு வரேன்.
கொண்டு போலாமா?
தெரியலையே.
ஆஹா.
நான் எப்போ சாமி தேடி எடுக்கிறது? உள்ள ஓட்டிருக்கேன்.
அதாவது போட்டியா?
சரம் இதுங்க.
இங்கே குத்தக்கூடாது சரங்குத்தி, அங்கே கொண்டு போகணும்.
அப்படியா?
ஆமாம்.
நானும் போகணும்.
சரங்குத்தி இங்கே குத்தக்கூடாது சாமி.
அங்கே போனோம், அங்கே இருக்கு குத்துற இடம்.
பம்பையிலேருந்து அங்கிட்டு போகும்போது குத்தணும்.
குத்துறதுக்கு அங்கே இருக்கு.
இது ஏதாவது ஒரு சாமி வச்சு
குத்தியாச்சுன்னா விட்டுருங்க. அது என்ன வந்து அதே முடிவெடுத்துன்னு விட்டு கேட்பேன்.
இந்த யானை சாணி கிடக்கு பாருங்க.
எங்கே சாமி? ஆ, எடுத்துட்டேன்.
எங்க அந்த சின்ன சாமி எங்க?
எந்த சின்ன சாமி?
இந்த ஒரு சின்ன சாமி நடக்க முடியல வீட்டில். இந்த யானை சாணி கிடக்கு பாருங்க.
எங்கே சாமி? ஆ, எடுத்துட்டேன்.
எங்க அந்த சின்ன சாமி?
சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. பார்த்தீங்கன்னா அழுதாமலை உச்சியில் இஞ்சிப்பாறை கோட்டை இருக்கிறது.
இந்த சின்ன சாமி நடக்க முடியல நிக்கல.
இங்குள்ள கோயிலில் தேவன் விக்கிரபாதன் என்ற பெயரில் ஐயப்ப சுவாமி இருக்கார். காவலர் ஐயப்பனை வியாகிரபாதன் என்ற சுவாமி ஐயப்ப சாமி அருள்கிறார். சாமியை வணங்கிட்டு அப்படியே இங்கேருந்து நடப்போங்க. இந்த ஐயப்பனை வணங்கிட்டு நடந்தால் கீழே முக்குழி என்ற இடம் வரும். முக்குழியில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் சுவாமி இங்கே இருக்குது. அம்பிகையை வணங்கி விட்டு இங்கேருந்து நடந்தோம்னா கரிவலம் தோட்டை சென்றடையலாங்க. இங்கே மலைப்பாதை சமதளமாக இருக்கும். இங்கே பக்தர்கள் தங்கி செல்ல வசதியும் உள்ளது. அங்கே உணவு அருந்திட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்துட்டு இங்கேருந்து போகலாம் சாமி.
அப்படிப்பட்ட ஆள் தான் கூட இருக்கணும். மேல இருக்கானா பாருங்க மணிகண்டன்.
இதே கரிமலை இதே.
உச்சிலேருந்து போயிருக்கலாம் வா. உச்சிலேருந்து போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
காசு தண்ணிக்கிட்டே இருப்பாப்ல.
சாமியை காணோம்.
தலைவர்.
பொட்டெல்லாம் வீசி போடுறாங்க.
இந்த கடை கம்மியாக இருந்துச்சு.
கடை இல்லை.
கடை இல்லாமல் இருந்துச்சு சாமி, நாங்கள் வரையும்.
ஒரு நாங்கள் வரும்போது ரெண்டு மூணு கடை இருந்துச்சு.
மாங்காய் சாப்பிட்றீங்களா சாமி?
ஆ ஆமாம் சாமி, வாங்க. முக்குளியை தாண்டிட்டு அடுத்து கரிமலைங்க. கரிமலை தோட்டை அடுத்து கரிமலை வருதில் நம்ம போய் சேர்ந்துடலாம் சாமி.
ஒரு மணி நேரம் ஆகுமா இறங்க?
இந்த மலையில் ஏறும்போது உங்கள் பிரம்மச்சரிய விரதத்தின் சக்தியை உணரலாம் எல்லா சாமிகளும். இதை விட கடினமான மலை உலகிலே இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த மலையில் ஏறும் போல் பெரும் ஏற்றத்தில் வந்து பக்கத்தில் ஏறுறாங்க. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா மண் கருப்பாக இருக்குங்க. மலைக்கு வந்து கருமலை என்ற பேர் வந்திருக்குங்க. கரிமலை என்று மாறிவிட்டது. கரின்னா என்னென்னா தமிழில் வந்து யானை என்று அர்த்தம். காட்டு யானைகள் நிறைந்த கடினமான மலைப்பாதை. அதனால் வந்து இதுக்கு கரிமலைன்னு சொல்கிறாங்க. இந்த மலையில் ஏறும் போல் ரொம்ப கடினமாக இருக்கும். ரொம்ப கவனமாகவும் போகணும் சாமி. ஏன்னா ஒரு பக்கட்டு பாதை அகால பாதம், மறுபக்கட்டும் உரசும் பாறைகள் இருப்பதால் மிக கவனமாக ஏற வேண்டும். ஏற்றம் இருக்கும், அந்த அளவுக்கு இறக்கமும் இருக்கும். பக்தர்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் போகணும். கால்கள் வந்து பின்முன் தடுமாறும். ஆனால் ஐயப்பன் கருணையுடன் இந்த இடத்தை கடக்க அருள் செய்வார்.
ஒரு மணி நேரம் ஆகுமா இறங்க? தரம் வந்து அப்படியே போயிருந்தேன் நான்.
தண்ணி நல்லா தேவை.
ம்.
ஒரு தடவை வந்து இறங்க விட மாட்டேங்கிட்டா சாமி.
ஆ.
தண்ணி நிறையா.
சரியான தண்ணி.
வராப்ல ஜெட்டு மாதிரி வந்துட்டு இருக்காப்ல. வரட்டும்.
வயித்தெரிச்சல் சாமி, உங்கள் வயித்தெரிச்சல் வந்து மைண்டில் மண்டையில் ஏறி போயிருக்கு.
வயிறு எங்களுக்கு எரியல சாமி, உனக்கு தான் இப்போ வயிறு எரியுது.
வயிறுல எரியல சாமி, குளு குளுன்னு இருக்கு.
ஆனால் இந்த மண்ணை பூரா டவுசரில் கட்டிக்கிட்டு வந்துருக்குங்க.
ஆளை காணோம் தொலைச்சிட்டு இருக்கேன். மணி எங்க இருக்கீங்க? எங்க மணி? கீழே போக மாட்டான். எங்க இருக்கீங்க? ஒன்லி அவுட் கோயிங் மட்டும் தான், நோ இன்கமிங் இருக்கு.
கல் ரொம்ப தெரியாம போச்சு. பெரிய கல்லா இருந்த மாதிரி இருந்துச்சுல.
ம்.
வீடியோ.
சும்மா தான் கூப்பிட்டா வைக்கிறேன். கேக்குது, சும்மா தான் கூப்பிட்டேன்.
நம்ம எரிமேலியிலேருந்து கரெக்டாக பம்பா வரைக்கும் வந்து இப்போ கீழே வந்தாச்சு. இதோட முடியுது. எரிமேலியிலேருந்து பம்பா வந்து இங்கே வந்து முடியுது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பம்பாவுக்கு போக போகிறோம். அடுத்து பம்பாவில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து மேலே சன்னதிக்கு போவோம். சாமியே சரணமையப்பா.
ஓடி வரா ஐயப்பா,
அதோ வர ஐயப்பா,
இதோ வரா ஐயப்பா,
அதோ வர ஐயப்பா,
இதோ வரா ஐயப்பா, ஐயப்போ சுவாமியே, ஐயப்போ சுவாமியே, ஐயப்போ சுவாமியே, ஐயப்போ சுவாமியே,
ஐயப்போ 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 சுவாமியே ஐயப்போ அதோ வர ஐயப்பா,
இதோ வரார் ஐயப்பா,
அதோ வர ஐயப்பா,
இதோ வரார் ஐயப்பா,
இதோ வர ஐயப்பా, ஐயப்பా.
ಇಲ್ಲಿ ನೋಡು ಅಯ್ಯಪ್ಪ,
అక్కడ చూడు అయ్యప్ప,
ఇక్కడ చూడు అయ్యప్ప,
అక్కడ చూడు అయ్యప్ప,
ఇక్కడ చూడు అయ్యప్ప, అయ్యప్పో స్వామియే, అయ్యప్పో స్వామియే, అయ్యప్పో స్వామియే.
స్వామియే అయ్యప్ప స్వామియే అయ్యప్ప
சாமியே சரணமையப்பா. பம்பா வந்துட்டேன் சரணமையப்பா.
பகவானே.
பம்பா ஃபைனலாக பம்பா வந்தாச்சு. பம்பா வந்து இங்கே குளிச்சடிச்சுட்டு அடுத்து சன்னிதானம் மேலே ஏறணும் ஐயப்பா.
ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి నుంచి వచ్చిన రోహిత్ స్వామి నాయుడు అండ్ చరణ్ స్వామి మీ ఫాదర్ కానీ రాజశేఖర్ స్వామితో పాటే ఉన్నారు, గమనించండి. ఎక్కడున్నా కన్నగూడ నుంచి.
அந்த சாமி இருப்பீங்களா?
வீடியோ சாமி.